நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து திரை விமர்சனத்தில் ராயல் சல்யூட் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். பொதுவாக திரைப்படம் என்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் கடந்து ஒரு திரைப்படத்திற்கு அல்லது ஒரு கதைக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கான பட்ஜெட்டை செய்திருக்கக்கூடிய நியாயமான திரைப்படங்கள் மக்களால் கொண்டாடப்படும். அதனாலேயே சிறு முதலீட்டு திரைப்படங்கள், பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள் அப்படிங்கிற எந்த ஒரு வகையற கொள்ளாரையோ வைத்து கொண்டு ஒரு படத்தை விமர்சனம் செய்வது நியாயம் இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஸோ இந்த படத்தினுடைய விமர்சனம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். மகிழ் மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திற்காக சிவ கணேஷ் தயாரித்திருக்கக்கூடிய ராயல் சல்யூட் படத்தினுடைய கதை இதுதான். இந்தியா பாகிஸ்தான் இந்த ரெண்டு எல்லைகளுக்குட்பட்ட பதட்டமான நிறைந்த சூழல்ல எல்லாமே வந்து ஒரு இராணுவ பின்னணியில் கதை சொல்கிற பொழுது இந்தியாவுக்காக பாடுபடக்கூடிய, இந்தியாவிற்காக எல்லையில் பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய வீரர்களை பற்றியும், பாகிஸ்தானில் எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வீரர்களை பற்றியும், ரெண்டு பேர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பர பிரச்சனைகளை பற்றியும் பேசுவதாகத்தான் கதைக்களம் அமையும் இல்லையா? இந்த படமும் விதிவிலக்கு கிடையாது. அதே மாதிரி ஒரு பரஸ்பர பின்னணியில் நடக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அடுத்த கட்ட நகர்வு தான் படத்தினுடைய கதையாக ஆரம்பிக்குது. சக்திவேல் இந்த படத்தினுடைய கதைநாயகன். சக்திவேல் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் ஒரு சோல்ஜர். அவர் வந்து ஒரு இராணுவ வீரர். அவர் என்ன பண்றாரு, குண்டடிலாம் பட்டு ரொம்ப போர்லேருந்து தப்பிச்சு வந்துகிட்டு இருக்காரு. தப்பிச்சு வந்துட்டு இருக்கும்போது ஒரு அடர்ந்த காடு, ஒரு வனாந்தரமான ஒரு இடம், தன்னுடைய உயர் அதிகாரி, இராணுவத்தினுடைய உயர் அதிகாரி குண்டடிப்பட்டு சாகும் நிலைமையில இருக்கார். அவரை பார்த்த உடனே அவரை எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய முதுகுல அவரை சுமந்துக்கிட்டு அந்த காட்டிலிருந்து கடந்து வந்துக்கிட்டே இருக்கார். அவர் இருக்க வெயிட்டுக்கு இவரால் முடியல. இவரு ஏற்கனவே வந்து போரில் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு இவருக்கு உடல் நலிவு குறைவு காரணமாக வந்துகிட்டு இருக்கும்போது இது முடியலையே, அவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மரத்தடியிலையும் அந்த உயர் அதிகாரியை உடம்பை இறக்கி வச்சுட்டு அவரை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு அவரும் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறார். இப்படியே போயிட்டே இருக்கு கதை. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸில் சக்திவேலுடைய நண்பர் இன்னொரு சோல்ஜர் வர்றாரு, இன்னொரு படை வீரர். அவர் வந்து என்னடா இப்படி வந்துகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், இல்லை இது மாதிரி பாதுகாப்பு அற்ற ஒரு சூழலில் வரும்பொழுது நம்மளுடைய உயரதிகாரி குண்டடியில் அடிபட்டிருக்காரு. ஸோ அவரை வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக நான் வந்து இப்போ சுமந்துட்டு போயிட்டு இருக்கேன். உனக்கு எதுக்குடா வீணான வேலை, நீ கிளம்பி தப்பிச்சு போக வேண்டியது தானே, ஏன் இதை விட்டுற வேண்டியது தானே, அவர் என்ன பிழைக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு அவன் சொல்ல, இவர்களுக்குள் பரஸ்பரம் உரையாடல். எனக்கு வந்து லீவ் கிடைச்சிச்சு, நான் ஊருக்கு போகிறேன், என்னுடைய மனைவியோட கொண்டாட்டமாக சந்தோஷமாக இருக்க போறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கார். தன்னுடைய பேக்கில் இருக்கக்கூடிய ரம் எடுத்து குடிக்கிறார், இவருக்கும் தர, ரெண்டு பேருக்கும் வந்து பரஸ்பரம் அந்த சிநேகம், அந்த ரம்முடைய வேலை அப்படி கொஞ்சம் ஒரு ஜாலியாக போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல என்ன பண்றாரு, உயர் அதிகாரி கிட்ட இவருடைய வலியை வந்து வெளிப்படுத்துறாரு. ஏன் சார் நீங்கள் வந்து சொல்லுங்களேன், என்னை சுற்ற சொல்லுங்களேன், நான் சுட்டுறேன், ஏன்னா நீங்களாம் உயர் அதிகாரி, நீங்கள் சொல்கிற கட்டளையை கேட்டு தான் நான் செய்யணும், இப்போ நானே எந்த முடிவும் எடுக்க முடியாது, எதுக்கு சார் இனிமேல் உங்களை காப்பாற்ற கூட முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறார். இந்த புலம்பல் நடந்துக்கிட்டே இருக்கும்போது தன்னுடைய நண்பனை வந்து எதிரி நாட்டு விமானப்படையிலிருந்து வர குண்டு தாக்கி இறந்துடுறாரு. ஸோ நண்பன் இப்போதான் சந்தோஷமா சொன்னா அதுக்குள்ளே இறந்துட்டானேன்னு சொல்லிட்டு சக்திவேல் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிடுறாரு. வேற வழி கிடையாது, உயர் அதிகாரி ரொம்ப பாதிப்பு, ரொம்ப ரொம்ப சீரியஸான கண்டிஷன் இருக்கார். அவரை சுமந்துக்கிட்டு மறுபடியும் போக வேண்டிய கட்டாயம். கொஞ்சம் தூரம் போறாரு, முடியல அவரால், அப்படியே ரொம்ப முடியல, ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டு என்னென்னலாம் திட்ட முடியுமோ அதை திட்ட ஆரம்பிக்கிறார். இதை வந்து ஒரு அறக்குறை குற்ற உயராக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய உயர் அதிகாரி தன்னுடைய மயக்க சூழலையும் உணர ஆரம்பிக்கிறார். ஐயோ இவனுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டுன்னு தடுமாறி எழுந்து தன்னுடைய பேக்கெட்டில் இருக்க துப்பாக்கி எடுத்து சுட்டு செத்து போயிடுறார். ஸோ உயர் அதிகாரி இறந்து போனோடனே இவனுக்கு மிகப்பெரிய வருத்தமாயிடுது சக்திவேலுக்கு. ஸோ வேறு வழியில் நண்பனும் இறந்துட்டான், உயர் அதிகாரியும் இறந்துட்டார். என்ன செய்ய முடியும்? அங்கிருந்து கிளம்பி உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கார். ஸோ அந்த காடு அடர்ந்த பகுதியிலிருந்து தான் தப்பிச்சு போயிட்டு இருக்காரு. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் தெரியாது. ஸோ அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல காலில் ஏதோ ஒரு இடம் இருந்து அப்படி நின்றுறாரு. என்னவா இருக்கும்னு அப்படின்னு அவருக்கு கண்டுபிடிக்கும் போது காலுக்கு அடியில் ஒருவேளை கண்ணி வெடி இருக்குமோ அப்படின்னா கண்ணி வெடி தான். கால் எடுத்துட்டால் எந்த நேரத்தில் செதறிடும். இந்த இடத்துல தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. யாரும் அவர் வந்து பாதுகாப்பதற்கு அல்லது அவர் அந்த ஆபத்தான கட்டத்திலேருந்து காப்பாற்றுவதற்கு ஆளே கிடையாது. சுற்று வட்டாரத்தில் யாருமே இல்லை. என்ன செய்ய முடியும்? அப்போ சக்திவேல் வந்து அப்படியே கதறான், ஐயோ இதோட லைஃப் முடிஞ்சு போச்சா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதறி இருக்கிற சமயத்தில் தூரத்தில் இருந்து பக்ரு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானிய இன்னொரு படை வீரன் வந்துகிட்டு இருக்கார். ஒரு சோல்ஜர் வர்றாரு. அவரை பார்த்த உடனே இவன் என்ன நினைக்கிறான், ஐயோ தனியாக போகிறோமே, கூட ஒருத்தனை வந்தால் போதுமேன்னு சொல்லிட்டு தன் கையில் இருந்த ஆயுதங்கள்லாம் தூக்கி கடாசிட்டு, பாரு நான் நிராயுத பாணியாக இருக்கேன், வரியா கிட்ட சண்டைக்கு வரியா, ஒத்தி ஒத்திக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு வீம்புக்காக அவனை அழைக்க அவரும் வந்து கையில் இருந்த துப்பாக்கி எல்லாத்தையும் போட்டுட்டு வராரு. ஸோ வந்ததுக்கப்புறம் இவர்களுக்குள் நடக்கக்கூடிய அந்த பரஸ்பர உரையாடலுக்கு பிறகு நண்பர்கள் ஆயிடுறாங்க. ஏன் நண்பர்களானாங்க, இப்படி ஆனார்கள் அப்படிங்கிறத நீங்கள் காட்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் வந்து அந்த கண்ணி வெடி பாதிப்புல இருந்து காப்பாத்திடுறாரு அந்த பக்ரு. பக்ருவோட ரொம்ப சிநேகமாயிடுது. இந்த சிநேகமான நட்பு அப்படி கடந்து வரும்பொழுது இந்த இடத்துல வந்து இந்திய இராணுவ படையினுடைய இன்னொரு உயர் அதிகாரி, சக்திவேலுடைய உயர் அதிகாரி ஒருவர் தன்னுடைய 4 சோல்ஜர்ஸோட வந்து இவங்களை அட்டாக் பண்ணிடுறாங்க. ஸோ பாகிஸ்தானிய இன்னொரு படை வீரருடன் நீ இணக்கமாக பேசுறது சட்டவிரோதமானது. அதனால உடனடியாக அவரை நீ துப்பாக்கியில சுட்டு கொன்னுடணும், இதுதான் இப்போதைக்கான உனக்கு கொடுக்கக்கூடிய தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி சொல்றார். இவர் சக்திவேல் கேட்கல. சோல்ஜர் என்னன்னா என்னதான் இருந்தாலும் அவன் என்னுடைய உயிரை காப்பாற்றினவன், ஸோ அவனை வந்து கொல்றதுக்கு மனசு வரல அப்படின்ட்டு. அந்த பக்ரு சொல்றாரு, இல்லைப்பா நீ சட்டப்படி அதான் பாது, அது நியாயம், நீ இந்திய படை வீரன், நீ என்னை சுட்டுடு அப்படின்ட்டு. முடியாது அப்படின்னு சொல்லும்போது பக்ரு வந்து அப்படி நிற்கிறாரு நிராயுதபாணியாக. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இப்போ நீ சுடலான நான் சுடுறேன்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து பக்ருவை சுட்டுறாரு அந்த உயர் அதிகாரி. இப்போ சுட்டதுக்கு பிறகு பக்ரு இறந்து போயிட்டாரு. இந்த பக்கத்தில் வந்து சக்திவேல் நிற்கிறார். சக்திவேலை கூட இருக்க தன்னுடைய 3 உதவியாளர்கள்கிட்ட சொல்றாரு, நீ இவங்களை சுடு அப்படின்னு சொல்லிட்டு. சக்திவேலை சுடாமல் இந்த 3 பேருமே யாரும் உயர் அதிகாரிக்கு கண்ணை திருப்பிடுறாங்க. ஸோ இந்த இடத்தில் உயர் அதிகாரி அப்படியே நிலை குலைந்து போயிடுறார். இருந்தாலும் உயர் அதிகாரியை அவங்க கொல்றதுக்கு மனசு வரல. மறுபடியும் என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல என்ன நடக்குது, அதற்கு பிறகு சக்திவேல் வந்து என்ன ஆனார், அந்த பக்ருடைய உடலை அவர்கள் கொண்டு வந்தார்களா, அதுக்கப்புறம் உயரதிகாரி என்ன மனமாற்றம் அடைந்தாரா, என்ன நடந்தது அப்படிங்கிறத படத்தினுடைய கதை. அதான் ராயல் சல்யூட். ரொம்ப அழகான ஒரு பேட்ராஃப்ட் கொண்ட ஒரு படம். ஏன்னா கதைப்படி சொல்லும்போது அது என்ன சொல்லுது அப்படிங்கிறப்ப அந்த பின்னணியில் அந்த லேண்ட்ஸ்கேப்புக்குள்ள கேமராக்கு என்ன வேலை இருக்கும் அப்படின்னா அந்த கேமரா அந்த லேண்ட்ஸ்கேப்பை படம் பிடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். கணேஷ் முத்தையா கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்கார். என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா இந்த படத்திற்கு தேர்வு செய்த லொக்கேஷன் சரியில்லை அப்படிங்கிறதும், கதைக்கு ஒவ்வாத ஒரு இடத்தில் கேமரா வைக்கும்போது என்னதான் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அது அவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னே சொல்லலாம். கணேஷ் முத்தையாவுடைய உழைப்பு விழலுக்கு இறைத்த நீர் அப்படின்னே சொல்லலாம். சரியா? அப்புறம் இந்த படத்துக்கான படத்தொகுப்பு RK Vijay. படத்தொகுப்பு என்ன, கேமராவில் என்ன கிடைச்சிருக்கோ, கதையினுடைய திரைக்கதை வசனத்தில் என்ன கிடைச்சிருக்கோ, அந்த ஃபுட்டேஜ் என்ன இருக்கோ ஒட்டுறது. இது இல்லை, இதை தாண்டி கதை சொல்வது அவங்களோட வேலை. ஆனால் இந்த படத்தில் கதையா அப்படிங்கிறப்ப பூத கண்ணாடி வச்சு நான் தேடணும். இவ்வளோ வரைக்கும் கதை சொன்னேன் இல்லையா, இந்த கதையை நாம் 2 மணி நேரம் உட்காந்து பார்த்தா தான் புரியும் இதுதான் சொல்ல வராங்கன்ட்டு. சொல்லுவோம் பின்னாடி. ஸோ RK விஜயுடைய படத்தொகுப்பு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவருடைய வேலை டெக்னிக்கல் சைடில் ஒர்க் பண்ணியிருக்காரே தவிர கதைக்காக உணர்ந்து அவர் செய்ததாக தெரியவில்லை. அடுத்து படத்துக்கான இசை ஜெய் கிஷான். ஜெய் கிஷான் பாட்டாகட்டும், அதே போல் பின்னணி இசையாகட்டும், அவருக்கான வேலையை அவர் செய்ய மறந்து விட்டார் அப்படிங்கிறத பகிரங்கமாகவே சொல்லலாம். ஏன் செய்ய மறந்துட்டார் அப்படின்னா கதைக்குள்ள என்ன எமோஷனல், நிறைய இடங்களில் எமோஷனல் கேரக்டர் விஷயம் வருது. அதாவது பக்ருவுக்கும் சக்திவேலுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த உரையாடல், அங்கே நடக்கக்கூடிய இது, அதே போல் சக்திவேல் தன்னுடைய உயர் அதிகாரி ஆரம்பத்தில் அவர் வந்து உடல் முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவர் தூக்கி சுமந்துக்கிட்டு வரும்பொழுது அவருக்குள்ள பேசக்கூடிய அந்த எமோஷனல் பாண்ட் பேக்ரவுண்டில் ஸ்கோரில் நிறைய பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் வந்து ஜெய்கிஷான் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லணும். அடுத்து படத்தினுடைய பாடல்களில் பெருசாக வேலை செய்யலை ஜெய்கிஷான். ஓகே, இந்த படத்துக்கான கேப்டன் ஆஃப் the ship இருக்கார் இல்லையா, டைரக்டர் ஜெய் சிவசேகர், இவர் தான் இந்த படத்தினுடைய இயக்குனர். இவர் என்ன செஞ்சிருக்கார் இந்த படத்தில் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஒரு வேதாளம் விக்ரமாதித்தன் இந்த கதைக்குள்ள வேதாளத்தை விக்ரமாதித்தன் சுமந்துக்கிட்டு வருவார். ஒவ்வொரு முறையும் ஒரு கேள்வி கேட்டால் உன்னுடைய கேள்விக்கு சரியான நீ பதில் சொல்லணும்னா மண்டை சுக்கு நூறாக வெடிச்சு சிதறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வேதாளம் சொல்ல, விக்ரமாதித்தன் ஒவ்வொரு முறையும் அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி ஒரு கதையை நம்ம கேட்டிருப்போம். சற்றேறக்குறைய முதல் ஆஃப் வரைக்கும் உயர் அதிகாரி தோளில் சுமந்துக்கிட்டு வர்றதே வேலையாக இருக்குது. யார் இந்த ஹீரோவாக நடிச்சிருக்கக்கூடிய இவருக்கு சக்திவேலுக்கு. ஸோ இதுவே வந்து இயக்குனருடைய மிக முக்கியமான வேலையாகவே அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும், வசனத்திலையும் பெரிய அளவுக்கு கவனம் கொடுக்கல. சம்பந்தமே இல்லாமல் சில வசனங்களை இடைச்செருகலாக சொல்லியிருக்கிறது. அப்புறம் வந்து ஒரு கதை ரொம்ப அழகான ஒரு கதை தான். ஏன்னா ஒரு பாகிஸ்தானிய படை வீரனுக்கும் இந்திய படை வீரனுக்கும் இருக்கக்கூடிய இடையில் இருக்கக்கூடிய அந்த நேசம், அது வந்து ரெண்டு பார்டருக்கு இடையில என்னதான் அரசாங்கத்திற்குள் இருந்தாலும் கூட மனிதர்கள் எப்பொழுதும் நேசமானவர்கள் அப்படிங்கிறதும், தன்னுடைய உயர் அதிகாரி என்னதான் தனக்கு கட்டளை கொட்டு நம்ம தன் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்க செயல்களை நடத்தி இருந்தாலும் கூட அவர் மீது ஒரு அன்பும் பாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய சூழலை தான் மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், இதே மாதிரி உயர் அதிகாரி சொன்னோன்னா அது நம்ம செய்யணும்ல, அது தவறுன்னு தெரிஞ்சு அவரையே திருப்பி அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையும் இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த படத்திற்குள் தெரிந்தும் தெரியாமல் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை முழுமையாக இயக்குனர் பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமான செய்தி. சரி, இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்களை பற்றி பேசியாக்கணும். கண்டிப்பாக பிரதீப் வந்து சக்திவேல் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கார். அவர் தான் மிக முக்கியமான ரோல். வெளிப்படுத்திருக்கக்கூடிய தன்மையும் மிக சரியாக பண்ணுறாருன்னா ஒரு சில இடங்களில் இயக்குனர் வேலை வாங்கலை, அவ்வளோதான். அவர் என்ன பண்ண முடியும், வந்து நில்லுங்க போங்கன்னா அது மட்டும் செஞ்சுட்டு போயிருக்கார். ஒரு சோல்ஜராக தன்னை காட்டணும் முயற்சி பண்ணியிருக்கார். அது கொஞ்சம் இடத்துல நமக்கே வந்து நகைச்சுவையாக தான் இருக்குது. அர்ச்சனா சிங், அதற்கு பிறகு யுவராஜ், அதுக்கப்புறம் வந்து சுபாஷ் சிம்பு, அதுக்கப்புறம் வந்து அமரன் எம்ஜிஆர், அப்புறம் இன்னொருத்தங்க நடிச்சிருக்காங்க, அவங்க பேர் வந்து இன்பா, அப்புறம் வந்து ஜனனி, இப்படி பல பேர் நடிச்சிருக்காங்க. பெயர்களை தேடி தேடி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படமாக அமைக்கப்பட்டிருக்கு. ராயல் சல்யூட் அப்படிங்கிறது உள்ளபடியே நம்ம ஒரு பெரிய ராயல் சல்யூட் அடிக்கலாம். என்னன்னா, ஒரு நல்ல தீமை லேண்ட்ஸ்கேப் ஆகட்டும், அந்த லொக்கேஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து தேர்வு செய்யறதுல கோட்டை விட்டுருக்காங்க. கேமராவை சரியாக வேலை வாங்கலை, எடிட்டர் கிட்டேருந்து சரியான வேலை வாங்கலை. அதற்கு பிறகு இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு அப்படிங்கிறதெல்லாம் கடந்து இந்த படத்துக்கான இசையை சரியாக கவனம் செலுத்தலை அப்படிங்கிற நிறைய ஓட்டைகளை விட்டுட்டாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு சினிமாவை பட்ஜெட்டில் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு படத்திற்கான பட்ஜெட் அப்படிங்கிறத தாண்டி கதைக்கு என்ன தேவையோ அதில் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணால் என்னதான் செஞ்சாலும் படம் படமாக இருக்காது அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா இன்னைக்கு நிறைய திரைப்படங்கள் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா எளிய திரைப்படங்களாக கூட இருக்கட்டும், நீங்கள் கதைக்கு என்ன நியாயமோ அதுக்கு ஏற்ற நியாயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். கேமரா சைட்லையும் சரி, எடிட்டிங் சைட்லையும் சரி, இது ரெண்டுமே செய்யலைன்னா ஒரு படம் சரியாக போய் சேராது அப்படிங்கிறதுக்கு சில படங்கள் உதாரணம் மாதிரி இந்த ராயல் சல்யூட் கூட உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக செஞ்சிருந்தால் கொஞ்சம் வெற்றி படமாக மாறுவதற்கல்ல, மக்களிடம் போய் சென்று சேர்வதற்கான படமாக அமைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா பத்திரிகையாளர்கள் பல பேருக்கே வந்து அதிருப்தியை வெளிப்படுத்திய திரைப்படங்களில் வரிசையில் இது சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதா ஒரு பெரிய நமக்கான வருத்தமான செய்தியாக இருக்குது. மற்றபடி ராயல் சல்யூட் கேவலமான படம்லாம் நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப அழகான ஒரு படம், டீசெண்டாக எடுக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு காடு அப்படின்ற இடத்த காட்டுறன்றதுக்காக ஒரு பொட்டல் காடு அப்படிங்கிற மாதிரி முள்கள் நிறைந்த முட்புதார்கள் நிறைந்த ஒரு பகுதியை வந்து நம்ம காடுன்னு சொன்னால் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? ஒரு சாதாரண குழந்தைய சொன்னா கூட this is a forest அப்படின்னு, நோ டாடி இல்லை ஃபாரஸ்ட் கிடையாது அப்படின்னு அப்பா கிட்டே சொல்லக்கூடிய குழந்தைகளாக நாம் பார்க்குறோம் இல்லையா? ஸோ ஒரு ஜங்கிள் அப்படிங்கிற ஒரு ஃபாரஸ்ட் அப்படிங்கிற அந்த லேண்ட்ஸ்கேப்பை அழகாக தேர்வு செஞ்சிருக்கலாம். அப்புறம் வந்து அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட வேலை வாங்கியிருக்கலாம். ரொம்ப நேரம் சுமந்துக்கிட்டே போகிற மாதிரி காட்சிகளை வைக்கிறது ரொம்ப ரொம்ப லென்த்தியான காட்சியினுடைய பயணம் வந்து ரொம்பவே நம்மளை வந்து அலுப்பு தட்ட வைக்குது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய குறையாக நான் பார்க்குறேன். ஒரு விஷயத்தில் ராயல் சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு என்னென்னா, நல்ல கதைக்களத்தை எடுத்த இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம். மீண்டும் இன்னொரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சா நல்ல படம் கொடுப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. சரியா? இந்த படத்தை பற்றின விமர்சனத்தை நீங்கள் வேறு எந்த கோணத்தில் பார்க்குறீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த திரை விமர்சன நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய வேறு யாரு, நாகா. See you, bye.